Praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்பாது. நிச்சயமாகவே ஒவ்வொரு நாளும் உங்களை அது ஆசீர்வதிக்கிறதாக நான் விசுவாசிக்கிறேன். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை புதிதாக்கும்படியான ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசுகிறார். உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பம், உங்கள் சந்ததி, உங்கள் பிள்ளைகள் எல்லாரையும் தலைமுறைக்கும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திலே நாம் வாழும்படிக்கான வார்த்தையை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும். கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். அல்லேலூயா. இன்னைக்கு பாவம் நிவர்த்தி ஆகிறதற்கும் தீமையை விட்டு விலகி ஓடுவதற்கும் சூழ்நிலை இல்லாமல் சமுதாயம், ஜனங்கள் அந்தகாரத்தினாலே சாத்தானுடைய ஆளுகையினாலே கட்டப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். பாவம் எங்கும் வேதனை கொடுக்கிறது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. பாவத்தினாலே ஒரு பாவி நிமித்தம் அநேக ஆசீர்வாதங்களை அவன் கெடுத்து போடுவான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த பாவத்தை யார் மன்னிப்பார்? யார் இந்த பாவத்துக்கு ஒரு நிவர்த்தி செய்ய முடியும்? இன்றைக்கு எங்க போனாலும் எதை செய்தாலும் இன்றைக்கு பாவம் நிவர்த்தி ஆவதில்லை. குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவர்கள் பாவம் செய்யாமல் இருப்பார்கள். ஆனால் மறுபடியும் அந்த காரியம் முடிந்து பாவம் செய்ய ஆரம்பிப்பார்கள். இப்படி பாவம் தலைமுறைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரு ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிக்கும். அல்லேலூயா. யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் வந்ததாம், கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவினாலே வந்தது. அப்ப இயேசு கிறிஸ்து தான் கிருபையும் சத்தியமும். அவர் கிருபையுள்ள தேவனாய் பாவத்தை மன்னிக்கிறார், நம்மை நேசிக்கிறார். தமது திரு இரத்தத்தினாலே, தம்முடைய ஜீவனுள்ள வார்த்தையினாலே நம்மை விடுவிக்கிறார். கவலைப்படாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையில, உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகளிலே ஏதோ ஒரு பாவம் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம், துக்கப்படுத்தி கொண்டிருக்கலாம். இந்த பாவத்தை என்னால் விட முடியலையேன்ற ஒரு காரியத்தில் நீங்க சிக்கியிருக்கலாம். அது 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 உங்களை ஒவ்வொரு முறையும் அது வீழ்த்தி கொண்டிருக்கலாம். அது உங்களை தோல்விக்குள்ளாக்கி கொண்டிருக்கலாம். கவலைப்படாதுங்கள். கர்த்தர் பாவத்தை சிலுவையிலே ஜெயித்தார். அல்லேலூயா.
பாவத்துக்கு பரிகாரியாய் இயேசு கிருபாதார பலியாய் அவர் மாறினார். வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிக்கும் என்று சொல்லி ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கிறோம். இப்பொழுதும் உங்கள் மேலே இயேசுவின் திரு ரத்தம் வருகிறது. ஒரு விசை கூட அப்படியே நீங்கள் உங்களை ஒப்புக் கொடுங்கள். இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி கர்த்தர் அன்றைக்கு முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதியா இருந்த ம-, மனுஷனை பார்த்து சொன்னார், அதிக கேடானது உனக்கு நேரிடாதபடி இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி யோவான் ஐந்தாம் அதிகாரத்திலே ஆண்டவர் சொன்னார். அது மாத்திரமல்ல, பாவியான ஒரு பெண்ணை கர்த்தர் மன்னித்து இனி பாவம் செய்யாதேன்னு சொன்னார். உங்களுக்கும் அந்த வார்த்தை சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை பரிசுத்தமாக்கும்படி அவருடைய திருரத்தத்தாலே நாம் கழுவப்படுவோம். குறிப்பாக வாலிப பிள்ளைகள் கழுவப்படுவோம். அது மாத்திரமல்ல, தேவனுக்கு பயப்படுகிற பயம் தீமை விட்டு விலகும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு இன்றைக்கு பயந்து வாழ்கிற வாழ்க்கையில கிருபை சூழ்ந்து கொள்ளும், விடுதலையாகும். கர்த்தர் நமக்கு துணையாயிருப்பார், எந்த தீங்கும் அணுகாமல் காப்பார். தீமை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். இன்றைக்கு கர்த்தர் அதை நமக்கு கொடுக்க விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாமல் எல்லாவற்றையும் நீங்கள் உங்கள் சுயமாய் மாம்சத்திலே செய்து தீமையான வாழ்க்கையில் இருந்தால் இப்பொழுது கர்த்தரிடத்தில் ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் சமூகத்திலே வேத வார்த்தையிலே ஆண்டவர் நம்மை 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 விடுவிப்பார். அந்த கட்டுகளை அறுத்து விடுவார். இப்பொழுது ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, எங்கள் வாழ்க்கையிலே நீர் பாவத்தை நிவர்த்தி செய்கிறவராய் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக அந்த பூமியிலே வந்து கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிறவராய் பாவத்தை மன்னிக்கிற பரிகாரியாய் உம்முடைய கிருபையினாலே பாவத்தை மன்னித்து விடுவிக்கிற சத்தியத்தினாலே எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம். இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் சந்திப்பீராக. ஒவ்வொரு பாவ கட்டுகளிலிருந்து விடுவிப்பீராக. பாவம் ஆண்டவரே ஒரு பெரிய வேதனையை தோல்வியை கொண்டு வருகிறபடினால் அந்த பாவத்தை இப்பொழுதே அறிக்கையிட ஒப்பு கொடுக்க மனம் திரும்ப செய்வீராக. உம்முடைய திரு ரத்தம் எல்லாருடைய ஆத்துமாவையும் சரீரத்தையும் ஆவியும் பரிசுத்தப்படுத்தி புதிதாக்கும்படி ஆண்டவரே முழுமையான விடுதலை பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட ரட்சிப்பு உண்டாக ஜெபிக்கிறப்பா. இயேசுவின் நாமத்தில் அந்த பாவத்தை வெறுத்து வெளியே வர ஜெபிக்கிறப்பா. குடி பழக்கமோ போதை வஸ்துக்களோ ஆண்டவர் இச்சையான பாவங்களோ ஏதோ ஒரு பாவத்தின் அடிமைத்தனம் எந்தெந்த விதத்திலே பிடித்திருந்தால் அந்த குடும்பங்களை விட்டு வெளியேறுவதாக, வாலிப பிள்ளைகளை விட்டு வெளியேறுவதாக, கணவன் மனைவி விட்டு வெளியேறுவதாக என்று ஜெபிக்கிறப்பா. ஆசீர்வாதம் இல்லாத ஒரு சூழ்நிலை கொண்டு வருகிற பாவத்தின் கட்டுகள் உடைந்து வெளியேறட்டும். வழி, சத்தியம், ஜீவன் நானே என்று சொல்லியிருக்கிறீரே. கிருபையும் சத்தியமான இயேசு கிறிஸ்துவினாலே ஒவ்வொரு குடும்பமும் விடுவிக்கப்படட்டும். அதே போல உமக்கு பயப்படுகிற பயத்திலே வாழ ஆண்டவரே தீமை விட்டு விலக கிருபை சூழ்ந்து வழிநடத்த ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இந்த நிமிஷத்தில் ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கும், சுகமாக்கும், அற்புதம் செய்யும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.